மகர ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மகர ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாசத்துல செவ்வாய் புதனுடைய காம்பினேஷன். ஸோ செவ்வாய் வந்து மகரத்திற்கு ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். அதாவது ஒரு ஈர்ப்பு, வளர்ச்சி, செழிப்பு, கொஞ்சம் லாபங்கள் வந்துக்கிட்டே இருக்கிறது, தொடர்ச்சியாக கொஞ்சம் வந்துக்கிட்டே இருக்கிறது, இல்லைன்னா சேர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு கணிசமாக ஒரு லாபம் கிடைக்கிறது, பெருசாக கிடைக்கிறது. இந்த மாதிரி அதுக்கான பல டைமென்ஷன் இருக்குது செவ்வாய்க்கு. ஸோ மகரத்திற்கு எப்படியா இருந்தாலும் ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் தான். அந்த செவ்வாய் மகரத்திற்கு இந்த மாதம் முழுக்கவே கிட்டத்தட்ட துலாம் வீடு, சுக்கிரனோட வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. பொதுவாகவே மகர ராசி நபர்களை பொறுத்தவரை சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ வரக்கூடிய, இருக்கக்கூடிய, பார்க்கக்கூடிய கிரகங்கள் எதுவுமே கிட்டத்தட்ட ஒரு வீக்கான பொசிஷனுக்கு போகாது. மகரத்திற்கு நல்ல நிலைமையில் இருக்கும். ஸோ அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயங்களும் மகரத்திற்கு கெடுதலை செய்யாது. மாறாக நன்மைகளை செய்ய, தீமைகள் எவ்வளோ இதாக இருந்தாலும் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ செவ்வாய் மகரத்தில், மகர ராசிக்கு பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய துலாத்தில் இருக்குது. இப்போ இந்த செவ்வாய் மட்டும் இல்லாமல் செவ்வாய் கூட மகரத்திற்கு இன்னொரு நட்பு கிரகமான புதன் சேர்க்கை பெறுது. ஸோ ஆறு ஒன்பது நான்கு பதினொன்று இந்த நான்கு ஆதிபத்திய அமைப்புகளும் கொண்ட இரண்டு கிரகங்கள் ஒரு சேர பத்தில் இருக்கு. பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம். கர்மா, கர்மாவை பிரதிபலிக்கக்கூடிய இடம் பத்து. அப்படின்னாக்கா உங்களுக்கு ஏதாவது கிடைச்சதுன்னா அதை வச்சு பின்னாடியில் ஏதாவது ஒரு நல்ல கர்மா கெட்ட கர்மா அப்படிங்கிற விஷயங்கள் ஒன்று உருவாகும். இல்லை ஆல்ரெடி நல்ல கர்மா கெட்ட கர்மாவின் அடிப்படையில் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒன்று கிடைக்கும். நம்ம அந்த கெட்ட கர்மா விஷயத்தை விட்டுறலாம், நல்ல கர்மாவின் அடிப்படையில் சில விஷயத்தை பேசலாம். இந்த மாசத்துல என்ன கிடைக்கும் மகரத்திற்கு, மகர ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாயின் வழிகளில் உங்களுக்கு லாபத்தை பெறக்கூடிய வகையில் மகர ராசி அமைய போகுது. அது புதன் சேர்றதுனால கொஞ்சம் உடனடியாக கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்பீடு எடுக்கும், கொஞ்சம் அதிகமான லாபத்திற்காக ஓரளவுக்கு நீங்கள் நார்மலாக முயற்சி எடுத்தாலே உங்களுக்கு வர வேண்டிய லாபங்கள் வந்துடும். ஃபஸ்ட்டு விஷயம் செவ்வாயோட விஷயங்கள் மகரத்திற்கு கன்ஸ்ட்ரக்ஷன் லைன், இன்ஜினியர் லைன், மருத்துவத்துறை, ரியல் எஸ்டேட், மிஷினரி ஐட்டங்கள், புரியுதுங்களா? மார்க்கெட்டிங்கு, மார்க்கெட்டிங் சீட், எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி தான். ஒரு ஏஜென்ட் மாதிரி, எல்ஐசி ஏஜென்ட் மாதிரி எந்த ஒரு லைனில் இருந்தாலும் சரி தான், புரியுதுங்களா? ஒரு ஷாப் வச்சுருக்கவங்க, ஒரு சின்ன லெவலில் ஒரு வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், அதே போல் ஒரு பொருளை வாங்கி விற்கக்கூடியவர்கள், இந்த மாதிரி லைனில் முதலாளியிலிருந்து தொழிலாளி அமைப்புகள் வரைக்கும். ஸோ அந்த ஏற்ற இறக்கங்களை புரிஞ்சுக்கிங்க. இந்த லைனில் ஈடுபாடு கா ஈடுபாட்டு ஈடுபாடு காட்டி வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு, மகர ராசி நபர்களுக்கு இந்த மாதம் அமைப்பு ஒரு நல்ல ஒரு உயர்வான நிலை, புரியுதுங்களா? இதில் என்னென்ன பொசிஷனாக அவங்கவுங்க ஜாதக ரீதியாக நம்ம அப்படி இப்போ எடுத்துக்கலாம். இதில் ஒரு உயர்வுனா என்ன மாதிரியான உயர்வு? ஒரு சில நபருக்கு பணம் காசு கிடைக்கலாம், நல்ல வேலை கிடைக்கலாம், ப்ரொமோஷன் கிடைக்கலாம், ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம், புதிதாக இந்த லைனில் வேலை கிடைக்கலாம், வேலையை விட்டுட்டு இப்போ வேறு வேலையை தேடுறவங்களுக்கு அந்த வேலை கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டி நல்லபடியாக கிடைக்கலாம், சம்பளம் கூடுதலாக எதிர்பார்த்து வேறு கம்பெனி போகிறவங்களுக்கு அந்த கூடுதல் வாய்ப்பு நல்லபடியாக கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய கேட்டகரி இருக்குது. இது வந்து அவங்கவுங்க ஜாதக ரீதியாக அந்த பிரிவுகள் அப்படிங்கிறது கிடைக்கும், அதாவது வேரியேஷன். ஆக உயர்வுங்கிறது கன்ஃபார்ம். இப்போ ஜாதக ரீதியாக வரும்பொழுது அவங்கவுங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு உயர்வு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. ஸோ இந்த செவ்வாயோட விஷயங்கள் இப்படி தான். இந்த ரியல் எஸ்டேட்னு ஒன்று எடுத்துக்கலாம். ரியல் எஸ்டேட்டில் பூமி சம்மந்தமாக என்னென்ன விஷயங்கள் செய்யலாம்? ரியல் இடம் வாங்கி விற்கிறது, இடத்தை விற்கிறது, வாங்கி போட்ட இடத்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றுறது, பூமியில் போர் போடுறது, விவசாயம் பண்ணுவது, விவசாய பொருட்களை வாங்கி விற்கிறது, அந்த போர் போடுற சம்மந்தமாக அதில் வரக்கூடிய எல்லா லைனு அந்த மாதிரி விஷயங்கள். ஸோ ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அதுலேருந்து வரக்கூடிய எல்லா லைனுமே அப்படியே கிளை கிளை கிளையாக போயிட்டே இருக்கு இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் சேர்த்தது தான் ஒரு பூமி சம்மந்தப்பட்ட யோகம் நம்ம சொல்கிறோம். பூமிக்கு ப பூமியை வைத்து நம்ம பயன்பாட்டை அடைகிறோம். அதை வைத்து வரக்கூடிய பொருட்களை கொண்ட லைன் தான் இந்த மாதிரியான செவ்வாய், சனி, மகரம் இதெல்லாம் காம்பினேஷன் வரும். ஸோ இதெல்லாம் வந்து அஸ்ட்ராலஜி ரீதியாக இதான் பேக்ரவுண்டில் செயல்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஸோ ஒரு லாபத்தை ஃபீல்டு ஒர்க்கு, குறிப்பாக மகர ராசி நபர்கள் நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி தான், படிக்காத ஒரு அமைப்பாக இருந்தால் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு ஃபீல்டு ஒர்க்கு பார்க்கக்கூடிய நபராக இருக்கும் பட்சத்தில் அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்கக்கூடிய நபராக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொன்னான ஒரு காலகட்டம், டைம் நல்ல டைம். ஸோ ஆறு ஒன்பது இதன் மூலியமாக என்ன லாபங்கள் கிடைக்கும்? இப்போ ஆதிபத்திய ரீதியாக வந்துடலாம். இதனை வைத்து ஒரு கடனை அடைக்கலாம், ஒரு கௌரவத்தை நிலைநாட்டிக்கலாம். பாக்கெட்டில் ரொம்ப நாள் கழிச்சு கொஞ்சம் கூடுதலாக பணம் இருக்கும், கொஞ்சம் பணம் கிடைச்சா கொஞ்சம் முகத்தில் ம மகிழ்ச்சி கிடைக்கும். புரியுதுங்களா? சுக்கிரனோட வீட்டில் இருக்குது டெக்ஸ்டைல் சம்பந்தமாக சில விஷயங்கள்லாம் ஈடுபாடு காட்டக்கூடிய அத்தனை மகர ராசி நபர்களுக்கும் இது வந்து ஒரு கணிசமான ஏற்றமாக இருக்கும். புதிய ஆர்டர் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். இல்லை வர வர காலத்தில் கொஞ்சம் பிக்கப் ஆகிறதுக்கு இப்பயே கொஞ்சம் முன்முனைப்புடன் கொஞ்சம் உழைப்பை செலுத்துவது, கடன் அடைக்கிறத பற்றியும் பேசியிருக்கிறோம். உடல் ஆரோக்கிய அமைப்புகள் கண்டிப்பாக கிளியர் ஆகும். ஏன்னா ஆறும் ஒன்பதும் சேருது. அப்போ ஆறு ஒன்பது சேர்றதுனால வில்லங்க அமைப்புகள், வில்லங்க பிரச்சனைகள், உடல் ரீதியான வில்லங்க அமைப்புகள், சொத்து ரீதியான வில்லங்க அமைப்புகள், அக்கம் பக்கத்தின பஞ்சாயத்து, போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகிறதுக்கான ஒரு டைமாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இவ்வளோதான் வந்து சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறதுனால இந்த ஆதிபத்திய அமைப்புகளும் சேர்ந்து வர்றதுனால ஒரு சேர கிடைக்க போகுது மகரத்திற்கு. இந்த நேரம் பார்த்து சனி மூணில் இருக்குது. மகர ராசிக்கு சனி மூணில் இருக்கிறதுனால இது சம்மந்தப்பட்ட ஸ்டெப்பு எடுக்கக்கூடிய அத்தனை மகர ராசி நபர்களுக்கும் இது வந்து ஒரு உயர்வான ஒரு டைமிங். இதுக்கு அடுத்த நிலைமையாக சுக்கிரன் ஒன்பதுல சூரியனோட வலு குறையுது. இது ஒரு அடுத்த நல்ல நிலைமை. சூரியனோட வலு குறையிறது எப்படின்னாக்கா, ஏதாச்சும் ஒரு பொறுப்பு, ஏதாச்சும் உங்களை உங்களை வந்து ஒரு வேலை செய்ய சொன்னால் வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கான ஊதியத்தை வாங்கிட்டு வந்துடுவீங்க. இது உங்கள்கிட்ட உள்ள ஸ்பெஷல் ஒரு வேலை. அதே வந்து மேலே பொசிஷன் உங்களுக்கு கொடுத்துட்டோம்னா, உனக்கு நாலு பேர், நீ இந்த வேலைக்கு நாலு பேரை வச்சுக்க, பத்து பேரை வச்சுக்க, வேலை வாங்கு, இந்த வேலையை நீ நீ தான் முடிச்சாகணும், வேலை முடிக்கலன்னா நீ தான் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்படி வரும். வேலையை முடிக்கலைன்னா நீ தான் பொறுப்பு அப்படின்னு வரும்போது தான் உங்களுக்கு பிரச்சனை உருவாகும். இது எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். மகர ராசி நபருக்கு இந்த த தலைமை ஒரு போஸ்டிங்னு ஒன்று கொடுத்துட்டாவே அது ஒரு பிரச்சனை. என்ன ஆகும்னாக்கா, உங்களுக்கே உள்ளவங்க வேலை செய்ய மாட்டாங்க, அந்த வேலையை நீங்கள் இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ இந்த சூரியன் வலு குறையிறதுனால இந்த இழுத்து போட்டு எக்ஸ்ட்ரா வேலை செய்கிற விஷயங்கள்லாம் மகர ராசி நபர்களுக்கு குறைஞ்சிரும். நீங்கள் ஒன்று உங்கள் வேலை விடணும் ஃப்ரீயாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுது. ஸோ மகரத்திற்கு இது ஒரு நல்ல டைமிங் தானே, அப்படி எடுத்துக்கலாம். அடுத்ததாக குருவோட அமைப்புகள்.
குருவோட அமைப்புகள் ஏழாம் பாவத்தை நெருங்கின அமைப்பில் கொஞ்சம் நல்ல வலுவான பொசிஷனில் இருக்குது. அப்போ என்ன ஆகுனாக்கா, நீங்கள் இன்னொரு நபருடன் பழகுறீங்க, இல்லை இன்னொரு நபர் உங்கள்கிட்ட பழக்கத்துக்கு வர்றாங்க, ஒரு பார்ட்னர் அமைப்புகள் உள்ள எந்த ஒரு ஒளிவு மறைவு அப்படிங்கிற அமைப்புகள் இருக்கக்கூடாது. இருக்கிறதுனா இருக்குது, இல்லைன்னா இல்லை, ஆகுன்னா ஆக, ஆகாதுன்னா ஆகாது, ஓகேன்னா சேரு, இல்லைன்னா சேராத, இதுதான் ஓப்பனிங் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் ஓப்பனிங்கில் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒரு முடிவெடுத்து பேசி ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்துடுறது நல்லது. மகர ராசி நபர்களை பொறுத்தவரை நீங்கள் ஒரு நபருடன் சேர்ந்து ஒரு செயலை செய்யும் பொழுது, இல்லை செய்ய ஆரம்பிக்க போகிறீங்க, இல்லை செய்யலான்னு ஐடியா வச்சுருக்கேன், செய்ய போகிறேன்னு ஒரு அஞ்சு மாதம் ஆகும், நாலு மாதம் ஆகும், இப்படிலாம் ஒரு ஏதாவது ஐடியா வச்சுருந்தீங்கன்னா அதை என்ன செய்ய போகிறீங்களோ அது சம்மந்தமாக ஓப்பனிங்கில் எல்லா விஷயத்தையும் பேசிட்டு அதுக்கு ஓகே வந்தால் சேர்த்து, ஓகே ஆனால் சேர்த்துக்கிட்டு அதன் பிற்பாடு ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயத்தில் ப்ரொச மூவ் பண்ணலாம், சௌகரியமாக இருக்கும். இல்லைனாக்கா பின்னாளில் தகராறு வந்து பிரச்சனையாகி வம்பு வழக்கு கேஸாக மாறி உங்களுடைய இருக்கிற கை காசு பணம் தான் போகிற மாதிரி இருக்கும். அப்போ சொத்து பொருள் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இழக்கிற மாதிரி இருக்கும். குறிப்பாக மான மரியாதை இருக்கிறதையும் காப்பாற்றிக்க முடியாது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளி உலகத்துக்கு தேவையில்லாமல் செஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரியே பேர் வந்து நின்றுடும். ஸோ ப்ராசஸுக்கு நீங்கள் வரும்போது எல்லா விஷயத்தையும் பேசி விடுவது நல்லது. அது இந்த மாதத்துலேயே பெட்ரு அப்படிங்கிறத நீங்கள் ஐடியா வச்சுக்கிங்க.